வணக்கம். வெளிநாட்டு வாழ்க்கை என்பதை பற்றியான வலிமிகுந்த பதிவுதான் இது. உங்களிடம் சுருக்கமாகச் சொல்லி விளக்க வேண்டும் என்பதால் ஒற்றை வரியில் சொல்லிவிடுகிறேன். இறப்பிற்கும் தொலைதூர வாழ்க்கைக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இரண்டுமே ஒரே வகையான மனவேதனையும் மன வலியையும் கொடுக்கும் நிகழ்வு. நல்லா நினச்சி பாருங்கள். இறப்பால் ஒரு மனிதன் நிரந்தரமாக இல்லாமல் போகிறான். இந்த தொலைதூர வாழ்க்கையினால் ஒரு மனிதன் நிகழ்வில் இல்லாமல் போகிறான். இருக்கான், ஆனால் இல்லை, ஆனால் வருவான், அவ்வளவுதான். இறப்பால் ஒரு மனிதனின் நினைவுகள் நிழல்களாக இருக்கும், ஷேடோவாக இருக்கும். இந்த தொலைதூர வாழ்க்கையினால் ஒரு மனிதனின் நினைவுகள் நிகழ்வில் இருக்கும், இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கும். இருக்கார், வருவார் அப்படிங்கிற மாதிரி போய்டும், வருவார், அவ்வளோதான். வெற்றிடம் என்பது ஒன்று தான். சரிப்பா, விளக்கம்லாம் அழகாக சொல்கிற, நீ என்ன சொல்ல வர, உன்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. நான் சொல்கிறேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னென்னா, நான் இந்த கருத்தை நான் பதிவிடுறதுக்கு பல முறை முயற்சி செஞ்சுருக்கேன். நினைப்பேன், அப்பப்போ நினைப்பேன். ஆனால் நான் பதிவிட தோணும் போது எனக்கு ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருந்தது. எங்கடா நம்ம சொல்ல வர அந்த கருத்து என்னுடைய வழி, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட வலி, என்ன என்னுடைய தனிப்பட்ட வலியாக வேதனையாக ஆகிடும், அதை தான் இவன் பொது வெளியில் வெளியிடுறான் அப்படிங்கிற மாரி ஆகிடும் அப்படிங்கிற மாரி எனக்கு ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டே இருந்தது. சரி, என்னுடைய வலி அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் பலருடைய வலியாக இதை பேசுகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் சரி இதை பதிஞ்சிடுவோம். ஏன்னா நம்மளுடைய மற்றவங்க இதை நம்ம மூலிமா மற்றவங்களுடைய வலி புரியும் அப்படிங்கிறதுனால இதை பதிவிடுறேன். பலருடைய வலியாக இதை பேசுகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். சரி, விஷயத்துக்கு வரேன். நம்ம ஊரில் வாழுறோம், நம்ம மண்ணில் வாழுறோம். நம்ம குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், நல்லவங்க, கெட்டவங்க அப்படின்னு சொல்லி பலரை ஒரு நாளைக்கு கடந்து போகிறோம். பல நிகழ்ச்சிகளில் போய் நம்ம பங்கேற்கிறோம். இப்படிலாம் நம்மளுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு. நம்மில் வாழ்ந்த ஒரு நபர், அதாவது சிறகு உடைக்கப்பட்டு ஒரு வெளிநாட்டில் வாழும் அந்த நபர், அவருடைய மனநிலையை நம்ம என்றைக்காவது நினச்சி பார்த்துருப்போமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. குடும்பம், உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வாழ்ந்துட்டு ஒரு அறிமுகம் இல்லாத நாடு, அறிமுகம் இல்லாத மனிதர்கள், அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத நண்பர்கள் அப்படின்னு சொல்லி பயணத்தை தொடங்கியிருக்கோம். அந்த நபரை பற்றி நம்ம சிந்திச்சிருப்போமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அவங்கள பற்றி தான் நம்ம சொல்ல வரேன்.
அப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல போனோம்னா, அவங்களுடைய தேடல் எப்படி தெரியுமா இருக்கும்? யாராவது பேசிட மாட்டாங்களா, யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இருந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கமாக நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு இந்தியரை நம்ம சடனாக போய் பார்த்துட்டோம் அப்படின்னா பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு. அதுவும் தமிழனாக இருந்துட்டான்னா பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதே ஒரு அண்டை மாவட்டமாக இருந்தால் ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். அதே பக்கத்து ஊருன்னா ஸோ அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதாவது அந்த ஆறுதலையும் அந்த மன மகிழ்ச்சியையும் அப்படி அப்படியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். யாராவது இருந்துட மாட்டாங்களா, யாராவது பேசிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடும் அந்த மனநிலை. அப்படிப்பட்ட மனநிலையோடு வாழும் அந்த மனிதர்களின் மனநிலையை நாம் புரிந்து கொண்டு, அதாவது நமக்கு ஒரு பத்து பேரை தெரியும், இல்லை ஒரு பதினஞ்சு பேரை தெரியும் அப்படிங்கிறது, அதாவது சொற்ப எண்ணிக்கையில் தான் நம்ம வெளிநாடு வாழும் ஒரு நண்பனோ உறவினர்களோ தூரத்து சொந்தமோ எதிரியாக கூட இருக்கலாங்க, யாராவது இருப்பாங்க. இருந்தாங்கன்னா அவங்கள தொடர்பு கொண்டு நல்லா விசாரிங்க, பேசுங்க, அவங்க கூட அவங்களை தேற்றுங்கள், ஆறுதல் படுத்துங்க. ஒன்றும் இல்லை, சும்மா ஃபோன் பண்ணி என்னப்பா நல்லா இருக்கியா, சரிப்பா எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி சும்மா தேற்றி பாருங்களேன். அவங்களுக்கு ஒரு பெரிய மன மகிழ்ச்சியை தருங்க, ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும், பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த அறிமுகம் இல்லாத அந்த ஊரில் வாழும் அந்த நாட்களில் உங்களுடைய ஆறுதலும் உங்களுடைய அழைப்புகளும் பெரிய ஒரு நம்பிக்கையும் மன நிம்மதியும் தரும். அவங்க என்ன தான் கோடியில் சம்பாதிச்சாலும் லட்சத்தில் சம்பாதிச்சாலும் இந்த ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருக்கும். நம்ம ஒவ்வொருவனும் உணரணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான். அவங்களுடைய வலியும் வேதனையாக நான் இதை பதிவிடுறேன். நம்ம ஃபோன் பண்ணுறதுனால ஏதோ ஒன்று நினைப்பாங்க அப்படிங்கிற நமக்கு அந்த நினைப்பு இருந்தால் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா விசாரிச்சிருங்க. இதை வந்து அவங்களுக்காக மட்டும் இல்லாமல், அதாவது உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு வெளி குடும்பத்துக்காக வெளி வெளியூரில் தங்கி வேலை செய்கிற தனி நபராகவோ இல்லை த குடும்பமாகவோ இல்லை வெளி மாநிலத்தில் தனி நபராகவோ இல்லை குடும்பமாகவோ இல்லை வெளிநாட்டில் குடும்பமாகவோ இல்லை தனிநபராகவோ தங்கியிருக்கிற எல்லாருக்காகவும் தான் நான் பேசுகிறேன். ஒரு நம்ம இடத்த விட்டு ஒரு இடத்துல போய் தனிமையில் வாழும் அந்த வாழ்க்கை இருக்க அது பெரிய ரொம்ப மனவேதனை தரக்கூடிய அந்த நிகழ்வு. அதனால் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா, எங்கே தங்கியிருந்தாலும், வெளியில் தங்கியிருந்தாலும், தனிநபராகவோ குடும்பமாகவோ எங்கே தங்கியிருந்தாலும் அவங்களை ஆறுதல் படுத்துங்கள், தேற்றுங்கள், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுங்கள். பெரிய மன மகிழ்ச்சியை தரும் அவர்களுக்கு. வாழ்க்கையில் அந்த காலகட்டத்தில் உங்களுடைய அழைப்புகள் பெரும் மன மகிழ்ச்சியையும் பெரும் பலத்தையும் கொடுக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். மனிதம் காப்போம், அன்பு செலுத்துவோம். நன்றி.